மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறார். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி 2.5 பாகம் போயின்னு இருக்கு. முதல் விஷயம், மகர ராசிக்காரங்க தயவுசெய்து பயப்படாதீங்க. அதுதான் இந்த வருஷத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, தயக்கத்தை விட்டுருங்க, பயப்படாதீங்க. ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும், முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு பல வகையிலும் உங்களுக்கு கிடைக்கும்னு நாம் நம்பலாம். சகோதர சகோதரியுடன் சின்ன சின்ன பிணக்குகள் நமக்கு உண்டாகலாம். முடிந்தவரை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் மகர ராசியாக இருக்கலாம் அல்லது மகர லக்னமாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வருஷம் சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலையில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த வருஷத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிச்சயமான முறையில் நமக்கு விலகும் அப்படின்னு நாம் நம்பலாம். நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. உங்கள் கம்பெனியினுடைய ஷேர் வேல்யூ இந்த வருஷம் இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பயணங்கள், இப்போது உதாரணமாக உங்களுடைய கம்பெனி சார்ந்து நீங்கள் ஏதாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா அது நல்லபடியாக ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்கு இந்த வருஷத்தில் நடக்கும். உத்தியோகத்தினருக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு நேரம் உங்களுக்கு வந்தாச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஃபுல் டேலண்ட்டையும் மற்றவங்க மதிப்பாங்க, மதித்து நடப்பாங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். பொதுவாக இந்த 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 வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா போன ஒரு 3-3.5 வருடம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ இனிமே உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல மேம்பாடு காணப்படும்.
பல வகையிலும் இருக்கக்கூடிய தொந்தரவு நிலை நீங்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். எல்லாமே ரொம்ப ரொம்ப சாதகமாகும். பெண்களுக்கு இந்த வருஷத்தை எடுத்துனோம்னா தைரியமாக தன்னம்பிக்கையாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஈடுபடலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் ஏற்ற முன்னேற்றம் காணப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம்.